தமிழகம் மற்றும் புதுவையில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். அரக்கோணத்தில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி நிறுவனர் ஐசக் ஐயா பேட்டி. நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பில் தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள நாற்பது இடங்களில் போட்டியிடுகின்றது. இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, அகில இந்திய கிறிஸ்துவ மக்கள் கட்சி, குளோபல் கிறிஸ்தவ சர்ச் ஆஃப் இந்தியா பிரதம பேராயர் archbishop doctor V S Isaac ஐயா ஆணைக்கிணங்க பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து பிரதமர் பேராயர் archbishop doctor V S Isaac ஐயா செய்தியாளர்களுடன் பேசுகையில், தமிழகம் மற்றும் புதுவை உட்பட நாடு முழுவதும் இந்திய கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேல் அமோக வெற்றி பெறும் என்றும், மேலும் தமிழகம் முழுவதும் இந்திய கூட்டணிக்கு மக்கள் மத்தியில் சிறப்பான வரவேற்பு உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
நரேன் பார்த்தீங்களா?
நடைபெறுகின்ற பாராளுமன்ற
இருங்க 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 ஒரு நிமிஷம்.
நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலில் முதல் கட்ட வாக்குப்பதிவு நாளைக்கு மறுதினம் நடைபெற உள்ளது. எங்களது அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, அகில இந்திய கிறிஸ்துவ மக்கள் கட்சி, Global Christian Church of India Synod சார்பாக ஒவ்வொரு மாவட்டந்தோறும், குறிப்பாக ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு லட்சம் ஓட்டு வாக்குப்பதிவு செய்கின்ற அளவுக்கு நாங்கள் தீவிரமான வாக்கு சேகரிப்பு செய்துள்ளோம். அதற்கான பெரிய அளவில் திட்டம் வகுத்து நாங்கள் செயல்பட்டுள்ளோம். இந்த வாக்குப்பதிவு நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க நாங்கள் அனைத்து விதமான ஏற்பாடுகளை செய்துள்ளோம். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும், பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுகின்ற அளவுக்கு நாங்கள் வாக்கு சேகரித்து அதன் மூலமாக வாக்குப்பதிவு செய்ய திட்டமிட்டுள்ளோம். ஆகினால வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நானூறு தொகுதிக்கு மேலாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். இது மதவாத எதிர்ப்புக்கும் ஜாதிய கொடுமைகளுக்கும் பொருளாதார இழப்பு எதிர்ப்புக்குமாக மக்கள் ஒன்று திரண்டு சிறுபான்மை மக்களும் கிறிஸ்துவ மக்களும் கட்சி சார்ந்தவர்களுக்கும் வாக்களிக்க உள்ளோம். ஆகினால் இந்தியா இந்த நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நானூறு தொகுதிக்கு மேலாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஐயா, இப்போ நம்ம.